Hello everyone, welcome to Hot and Spicy channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் ட்ரம்ஸ்டிக் ஃப்ரை, அதாவது கோழிக்கால் வறுவல். நான் சொல்ற இந்த மசாலாலாம் சேர்த்து செஞ்சு பாருங்க. குட்டீஸ் முதல் பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா உள்ள இறங்கி சாஃப்டா வெந்திருக்கு பாருங்க. வாங்க, குட்டீஸ்க்கு பிடிச்ச இந்த சிக்கன் லெக் ஃப்ரை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க, இதுக்கு முதல்ல மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முதல்ல மூணு ஸ்பூன் தயிர், இரண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் தனியா தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் தட்டி அதையும் நல்லா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய், அதை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அதையும் சேர்த்துக்கோங்க. கடைசியா ஒரு முழு எலுமிச்சைய நல்லா ஃபுல்லா புழிஞ்சு விடுங்க. அப்புறமா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மசாலாவை கையால மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாங்க, இப்ப சிக்கன் எல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, சிக்கனை இப்படி கீறி கீறி விட்டுருக்கேன். அப்பதான் மசாலாலாம் அதுக்குள்ள சேர்ந்து நல்ல வாசனையாவும் நல்ல டேஸ்டாவும் இருக்கும். பாருங்க, இந்த மசாலால எட்டுல இருந்து பத்து கோழிக்கால் வரைக்கும் சேர்த்திருக்கேன். இந்த மசாலாலாம் நல்லா கையால நல்லா பிசைஞ்சு கொடுங்க. ஸ்பூன் இல்ல கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளவுதான். இப்ப இந்த சிக்கனை குறைந்தபட்சம் ஒண்ணுல இருந்து ரெண்டு மணி நேரம் மேரினேட் பண்ணுங்க. முடிஞ்சா இந்த சிக்கனை ஓவர் நைட்டும் மேரினேட் பண்ணலாம். அப்ப இதோட டேஸ்ட் இன்னும் அட்டகாசமா இருக்கும். இப்ப சிக்கன் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் மூணுல இருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு இப்ப மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்ப நம்ம ஊற வச்சிருந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் மெதுவா பேன்ல ஒன் பை ஒன்னா சேர்த்துடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே மெதுவா வேக விடுங்க. இடையிடையே மசாலாலாம் பேன்ல ஒட்டாம கரண்டியால கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி மசாலாலாம் பேன்லயே அடி பிடிக்கும். இப்ப இந்த சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்ப எல்லாத்தையுமே அடுத்த சைடு திருப்பி போடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ளேமை சிம்ல வச்சு வேக விடுங்க. இடையிடையே மசாலாலாம் பேன்ல ஒட்டாம கரண்டியால கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்ப பாருங்க, மசாலாலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளவுதான், நம்முடைய சுவையான சிக்கன் லெக் ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.